அவன் இல்லை என்று சொல்லுவதில்லை பொறுமையுடன் கேட்டு பாருங்கள் அவன் பொக்கிஷத்தை மூடுவதில்லை இறைவனிடம் கைந்துங்கள் அவன் இல்லை என்று சொல்லுவதில்லை இல்லை என்று மனம் இல்லாதவன் ஏடையனை இல்லாத கருணை உள்ளவன் இல்லை என்று சொல்லும் மனம் இல்லாதவன் ஏடையனை இல்லாத கருணை உள்ளவன் என்னல் பட்டு எறும் குரலை கேட்கின்றவன் எண்ணங்களே எங்களை பார்க்கின்றவன் இன்னல் பட்டு ஏறும் கேட்கின்றவன் என்ன இதயங்களை பார்க்கின்றவன் இறைவனிடம் கைந்துங்கள் அவன் இல்லை என்று சொல்லுவதில்லை ஆசையுடன் கேட்பவருக்கு அள்ளி தருபவன் அல்லல் துன்பும் துயரங்களை கிள்ளிகரிப்பவன் பாசத்தோடு யாவரையும் பார்க்கின்றவன் பாவங்களே பாவையினால் மாய்க்கின்றவன் அல்லல் படும் மாந்தகளே ஐராதிகள் அல்லாவின் பேருளை நம்பி நில்லுங்கள் அவர் குறை அனைத்தும் சொல்லி காட்டுங்கள் அன்பு நோக்கு தருகவென்று அறுதி கேளுங்கள் ஏவனிடம் கையேந்துங்கள் அவன் இல்லை என்று சொல்லுவதில்லை பொறுமையுடன் கேட்டு பாருங்கள் அவன் பொக்கிஷத்தை மூடுவதில்லை தேர்ணி எரிஞ்சுங்களே குடியிருப்பவன் தேரா மனிதற்கும் உணவளிப்பவன் வாடு இதை வளர்வதற்கு வழிவகுப்பவன் வாஞ்சையோடு யாவருக்கும் துணை நிற்பவன் அலை முழங்கும் கடல் படைத்து அழகு பார்ப்பவன் அலையின் மீதும் அலையின் மீதும் ஆட்சி செய்பவன் தலைவன் எங்கே கேட்பவருக்கு தந்து மகிபவன் எங்கும் நினைந்து நிற்கும் மகாவல்லவன் இறைவனிடம் கையேந்துங்கள் அவன் இல்லை என்று சொல்லுவதில்லை பொறுமையுடன் கேட்டு பாருங்கள் அவன் பொக்கிஷத்தை மூடுவதில்லை கையேந்துங்கள் இல்லை என்று சொல்லையே